கருங்குருவை அரிசி இது வந்து கருப்பு கவுனிக்கு அடுத்தபடியாக வந்து ரொம்ப மிக முக்கியமான ஆரோக்கியம் நிறைந்த ஒரு அரிசி தான் இது. நான் இன்றைக்கி இதை என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 12 மணி நேரம் இந்த அரிசியை நல்லா ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சு எடுத்திருக்கேன். இதை நல்லா ஊற வச்சதை வந்து நல்லா வேக வச்சு வச்சுருக்கேன். இப்போ வேக வச்சதை நல்லா மசிச்சுக்கலாம். இல்லைன்னா மிக்சியில் போட்டு கூட நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், அரைச்சி எடுத்துக்கலாம். மத்து போட்டு நல்லா வந்து கடைஞ்சி எடுத்துக்கோங்க. இதை இதோட நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். 2 ஏலக்காய் எடுத்து தட்டி எடுத்துக்கிறேன். இப்போ இதையும் இதில் சேர்த்துக்கலாம். பசுமாட்டு நெய் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்து காய்ச்சி எடுத்துக்கிறேன். இப்போ இதை இதில் சேர்த்துக்கிறேன் நான். ருசியான ஒரு கஞ்சி வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்களா, கருங்குருவை கஞ்சி, எண்ணற்ற சத்துக்கள் அடங்கிய கஞ்சி ரெடி ஆயிடுச்சு.